IPL தொடரில் பரபரப்பாக நடைபெற்ற 5வது லீக் போட்டியில் மும்பையை 6 ரன்கள் வித்தியாசத்தில் குஜராத் வீழ்த்தியது. அகமதாபாத் நரேந்திர மோடி மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற மும்பை கேப்டன் ஹர்திக் பாண்டியா பவுலிங் தேர்வு செய்தார். தொடர்ந்து களமிறங்கிய குஜராத் சீராக ரன் சேர்த்து 20 ஓவர்களில் 6 விக்கெட் இழப்பிற்கு 168 ரன்கள் எடுத்தது. அதிகபட்சமாக சாய் சுதர்சன் 45 ரன்கள் எடுத்தார். பின்னர் 169 ரன்கள் இலக்கை நோக்கி ஆடிய மும்பை அணியில் தொடக்க வீரர் இஷான் கிஷன் டக் அவுட் ஆனார். அதிரடியாக ஆடிய முன்னாள் கேப்டன் ரோஹித் சர்மா 43 ரன்களில் LBW ஆனார். ப்ரூவிஸ் 46 ரன்களும் திலக் வர்மா 25 ரன்களிலும் ஆட்டமிழந்தனர். உமேஷ் யாதவ் வீசிய கடைசி ஓவரில் மும்பையின் வெற்றிக்கு 19 ரன்கள் தேவைப்பட்டது. அப்போது முதல் 2 பந்துகளில் 6 மற்றும் 4 அடித்த பாண்டியா மூன்றாவது பந்தில் ஆட்டமிழந்தார். 20 ஓவர்கள் முடிவில் மும்பை 9 விக்கெட் இழப்பிற்கு 162 ரன்கள் எடுத்து 6 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தது. கடந்த 2013ஆம் ஆண்டு முதல் IPL தொடரின் முதல் போட்டியில் மும்பை தோல்வி அடைந்து வருவது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.